இன்றைய நவீன உலகம் எந்த அளவுக்கு வளர்ந்து விட்டதென்றால் மண்ணிலிருந்து விண்ணை தொடுகின்ற அளவுக்கு இன்றைக்கு நவீனம் மிகப்பெரிய ஒரு உச்சத்திலே வளர்ந்து நிற்கிறது. விஞ்ஞானம் எந்த அளவுக்கு வளர்ந்து விட்டது என்று சொன்னால் நிலாவுக்கு செல்லக்கூடிய அளவுக்கு இன்றைக்கு விஞ்ஞானம் வளர்ந்து நிற்கிறது. இப்படி நவீனத்தினுடைய உச்சத்தில் வாழக்கூடிய உலக மக்களுக்கு மத்தியில் குறிப்பாக முஸ்லிம்கள் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நவீன காலத்தில் எல்லாவற்றையும் செய்கிறார்கள். குறிப்பாக நவீனங்கள் நம் வாழ்வில் புகுந்ததால் தௌபா என்ற வாசல் திறந்திருந்தும் அதன் பக்கம் கொஞ்சம் கூட போகாமல் தௌபா செய்யாத உம்மத்தாக, தௌபாவை மறந்த முஸ்லிம்களாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அன்பார்ந்த அல்லாஹ் நல்லடியார்களே, ஒரு காலம் இருந்தது, நவீனங்கள் இல்லாத காலத்தில் மக்கள் அன்றாட வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருப்பார்கள், குடும்பத்தை கவனிப்பார்கள், குடும்பத்திற்கான உழைப்புகளை செய்வார்கள், பிள்ளைகளை நல்ல முறையில வளர்ப்பார்கள், தொழுகைகளை தொழுது கொள்வார்கள், எல்லாம் செய்வார்கள். ஆனால் இரவிலே படுக்கைக்கு செல்கின்ற பொழுது தௌபா செய்வார்கள். ஒரு பழக்கம் இருந்தது, முன்னோர்களிடத்துல அந்த பழக்கம் இருந்தது. நான் சொல்றது இருநூறு நானூறு வருஷத்துக்கு முன்னாடி உண்டான கதை கிடையாது, முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி உண்டான நிலவரத்தை பேசிக்கிட்டு இருக்கிறோம். இரவுல படுக்கைக்கு செல்லக்கூடிய நம் பெற்றோர்கள், நம் முன்னோர்கள், யாருமா இன்றைய தினம் நான் என்ன தவறு செய்தனோ அதை நீ மன்னித்து விடு, என்னை அறிந்து ஒரு தவறை நான் செய்யவில்லை, நான் செய்திருந்தால் நீ கஃபூர் கஃபார் மன்னிக்கக்கூடியவனாய் இருக்கிறாய், என்னை மன்னித்து விடு என்று ஒரு சமூகம் இதற்கு முன்னால் படுக்கைக்கு செல்வதற்கு முன் தௌபா செய்யக்கூடிய சமூகமாக இருந்தார்கள். கொஞ்சம் அப்படியே நேர் மாற்றம், அது நவீனம் இல்லாத காலம். இன்றைக்கு நவீனங்கள் ஏராளமாக நம் வாழ்விலே இரண்டர கலந்திருக்கிறது. நவீனத்தோடு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். வசதி வாய்ப்புகள் இல்லாத வீடுகளிலும் கூட இன்றைக்கு நவீனங்கள் அழகான முறையிலே நுழைந்திருக்கிறது. வெளியில் பார்ப்பதற்கு குடிசை வீடாக இருந்தாலும் அந்த குடிசை வீட்டுக்குள் கேமரா, மொபைல் போன் பயன்படுத்தக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். குடிசை வீட்டுக்குள் பெரும் பெரும் தொலைக்காட்சி போன்ற டிவிகள், எல்இடி டிவிகள் பயன்படுத்தக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். வெளியில் தான் குடிசை, ஆனால் உள்ளே ஒரு மாளிகையான வாழ்க்கை, ராஜ வாழ்க்கை இன்றைக்கு நம்மில் நிறைய பேர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி நவீனங்களில் இரண்டர கலந்து வாழக்கூடிய முஸ்லிம்கள் அன்றாட வாழ்க்கையில் அன்றைக்கு முன்னோர்கள் எப்படி குடும்பத்திற்காக உழைத்தார்கள், பிள்ளைகளை பராமரித்தார்கள், நல்ல முறையில வளர்த்தார்கள், அது அப்படியே இன்றைக்கும் இருக்கிறது. இன்றைய பெற்றோர்களும் குடும்பத்திற்காக உழைக்கிறார்கள், பிள்ளைகளை நல்ல முறையிலே பராமரிக்கிறார்கள், வளர்க்கிறார்கள். ஆனால் ஒன்றே ஒன்று குறைந்திருக்கிறது, இல்லாமல் இருக்கிறது. அன்றைக்குள்ளவர்கள் இரவினுடைய படுக்கைக்கு செல்வதற்கு முன்னால் ஒன்னு ரெண்டு ரக்காயத்தை தௌபா நஃபில் தொழுவார்கள். இல்லாவிட்டால் அல்லாஹ்விடத்திலே படுத்த படுக்கையிலே சொல்லுவார்கள், யா அல்லாஹ் என் பாவத்தை மன்னித்து விடு. ஒரு பாவமும் செஞ்சிருக்க மாட்டாங்க, இருந்தாலும் ஒரு ஃபார்மாலிட்டிக்கு அல்லாஹ்ட்ட, ஏன்னா நாளைய பொழுது நமக்கு ஹயாத்து மவுத்து இருக்கு, நாம் அல்லாஹ்ட்ட தௌபா செஞ்சிருவோம் என்ற ஒரு நல்ல நோக்கத்தில் அன்றைக்கு தௌபாவோடு படுக்கைக்கு சென்ற பெரியோர்கள் முன்னோர்கள். இன்றைக்கு நவீனத்தில் வாழக்கூடிய முஸ்லிம்கள் படுக்கைக்கு செல்கின்ற பொழுது தவறு செய்யாமல் இல்லை, தவறுகள் செய்கிறார்கள். தவறுகள் செய்த நிலையிலேயே படுக்கைக்கு செல்கின்ற பொழுது அல்லாஹ்வை மறந்து விட்டார்கள், தௌபா செய்வதை மறந்து விட்டார்கள். ஒரு ரெண்டு ரக்காயத்து தொழுது தௌபா செய்ய முடியாவிட்டாலும் கூட வெறும் வார்த்தைகளால் யா அல்லாஹ் என்னை மன்னித்து விடு என்று ஒரு வார்த்தை சொல்வதற்கு கூட இன்றைக்கு முஸ்லிம் சமூகத்திற்கு நேரமும் இல்லை என்று சொன்னால் நாம் மிக மோசமான ஒரு நிலையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை இந்த ஜும்மாவுடைய சிந்தனையிலே நாம் உள்ளத்திலே பதிய வைக்க வேண்டும். ஒரு புள்ளி ஆய்வு அறிவிப்புப்படி சொல்லப்படுகிறது, தொண்ணூறு தொண்ணூத்தி ஒன்பது சதவீத அளவுக்கு நம்மிலே குறிப்பாக வாலிபர்கள், வாலிப யுவதி பெண்கள் ஒரு சாராராகவும், நம்மிலே தொண்ணூறு தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் கணக்கின்படி குடும்ப தலைவர்களாக இருக்கக்கூடிய கணவன்மார்கள் மனைவிமார்கள் ஒரு சாராராகவும், நம்மிலே தொண்ணூறு தொண்ணூத்தி ஒன்பது சதவீத கணக்கின்படி ஒரு அறுபது வயதை கடந்த வயதான முதியவர்கள், பெரியவர்கள், தாத்தாமார்கள், பாட்டிமார்கள், இப்படி மூன்று கூறுகளாக.